என்ன ஜியோ?
ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் நடத்தினா வீடியோ எடிட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும்.
அதான் மூமெண்ட் ஆடிட்டே இருக்கு.
அப்படி இல்லை, நீ வீடியோ எடுக்கிறியா?
உதக பஸ்ஸில் ஏறி ஊட்டியில் வைக்க ஒரு பயணம்.
சட்டனா ஒரு கிளிக் பண்ணியாச்சுன்னா அது ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆயிரும்டா. வேற ஒன்றும் பண்ணது தேவையில்லை.
ஆமாம், நான் நிறைய வாட்டி வந்தோம்டா. இப்போ இல்லை, இப்போ இல்லை, இப்போ இல்லை, திருப்பி இல்லை, திருப்பி இல்லை.
என்னது எடுக்க? இப்போ எடு இப்போ எடுனா அண்ணாறு தெரியுது பாரு, கையில தோட்டம் மேலே காக்கெல்லாம் பறக்குதுல. நீ கேட்ட தேயிலை தோட்டம் அங்கே பாரு, அங்கேயே பாரு.
அதான் அதான் பார்த்தேன்.
இது அந்த ஒரு வைப் இல்லை நமக்கு. கொஞ்சம் இதுவாக இருந்துச்சுன்னா அது இன்னும் நல்லா இருக்கும்.
எப்படி
கொஞ்சம் சூரிய வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா ஜம்முன்னு இருக்கும்.
என்ன அருவி தெரியுது?
கோடி அருவி கொட்டுது அடையும் மேல.
தெரியல தெரியல, இப்போ தெரியும் இப்போ தெரியும்.
யாரு எப்படியோ ஒரு வழியாட்டு ஜெபினும் நம்ம கூட்டத்தில் வந்து சேர்ந்தோம்.
காட்டுக்கரடி அதில் நீ பேசியதே கேட்காது.
யார் சொன்னா கேட்காதுன்னு?
யாரு சொன்னா கேட்காத.
எவ்வளோ சவுண்டுக்கு கேட்குமா?
நல்லா கேட்கும், நல்லா கேட்கும்.
நல்லா கேட்குமா? சரி, அப்போ என்ன பார்க்கணும்.
நீ நீ பேசுனதே கேட்கும். கேட்குதியா?
ஆ அதான்.
நீ அங்கே நின்று தான் பேசுன.
ஆமாம், ஆ கேட்டேன்னா நீ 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 ஆசைப்பட்டது நான் உனக்கு தரேன்.
கேட்டனா? ஆ கேட்டனா நீ போடா.
தண்ணி கேட்டல வாட்டரில்
தண்ணி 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 நான் கேட்கவே இல்லைடா.
நான் தரேன்.
நான் தண்ணி கேட்கவே இல்லை. பாப்போம்.
அழகு.
பை இங்கே வந்துட்டு பை என்ன சொல்லிட்டு ஓடுனா?
குண்டான்னு
குண்டான சொல்லிட்டு ஓடிட்டேன்.
நான் ஜிம்முக்கு போய் கொஞ்சம் மசில் ஏற்றி போட்டேன்.
உயிர் போல்.
சல்லி வேலை, அதையும் சேர்த்து கொழுவிட்டு போயிடக்கூடாது.
ஒரு சாய குடிக்கிறது எத்தனை கிலோமீட்டர் போகிறோம்?
மக்கா எத்தனை கிலோமீட்டர் ஓட்டி? ஏய், எத்தனை கிலோமீட்டர் ஓட்டி வருது?
அங்கேருந்து எண்பது எண்பது கிலோமீட்டர்.
ஒரு நூறு கிலோமீட்டர் வருமா? ஆகும்.
நம்ம அப்படி ஒரு சாயை குடிக்க
புரியுதா?
பைக் இல்லைன்னா பஸ்ஸில் போ.
பைக் இல்லைங்களும் நம்மளை பஸ்ஸில் ஏறும் ஏறும்.
ஏறும் ஏறும்.
பஸ்ஸும் கிட்டியில்லைங்க நடக்கும்.
நீ நடந்து போடா. Why me?
Because you are my friend man.
அதுன்னு
அதுக்கு
அதனால தான் இங்கே வரைக்கும் வந்திருக்கேன். செவனேன்னு ரூமில் படுத்து கிடந்தேன். போட்டு வந்துட்டு அங்க தூண்ட போட முடியுமா மீன் பிடிக்க?
ரயில்வே பஸ்.
எங்க
அந்த
ஊட்டியில தான் குளம் இருக்கா?
ஊட்டியில எல்லாம் இல்லை, இருந்தாலும் மீன் இருக்கு. பாவங்கள்.
ஆமா, எங்க போறோம்?
தெரியல, போற வழி போவோம்.
எங்க போறோம்னா ஊட்டி, உதகை
உதகை.
எதுக்கு போறோன்னு தெரியல,
சாய குடிக்க தெரியாமல வந்துடுங்க.
பார்க்கணும்னு சொல்லி போறோம், அவ்வளோதான்.
ஆளுக்கு ஒவ்வொரு சாய.
அவ்வளோதான்.
ஆமா, வேண்டாம் ஒரு கடி.
நாளைக்கு திரும்ப கம்பெனிக்கு போகணும்.
எனக்கு சிக்கன் பக்கோடா வேணும்.
எனக்கு காது கேட்காது.
நீ சொத்து அளிக்கணும்.
சொத்தையா?
முந்நூறு வந்தா
ஆமா, முன்னூறு வந்துருச்சு.
சீட்டு கிடைக்காம பாருங்க.
மதியம் சாப்பிட்டீங்களா?
இறங்கு, அவசரம் இறங்குதான் மருமகா.
சீட்டு கிடைக்காட்டாலும் பிரச்சனை இல்லை, சீட்டு கிடைக்காம பிரச்சனை. இந்த சீட்டு போகாம வந்துட்டு.
அருண்மயம் இருக்கானே பார்க்கறதுக்கா?
யாருக்கு சொல்ற நீ?
அருண்மயம் இருக்குல்ல மூஞ்சி பார்க்கறது.
என்ன யார்கிட்ட பேசுகிறோம்? யார்கிட்ட பேசிட்டு இருந்த நீ?
அருண்மயம் இருக்கா பார்க்கறதுக்கா போனேன்.
போன் எடுத்து வச்சு பேசிட்டு இருக்க.
நீ பாக்க அருண்மயம் இருக்கு.
ஆஹா, லாஸ்டா நம்ம தலைவருக்கு சீட்டு கிடச்சிருச்சு.
ஆ
நல்லா ஆனந்தத்திலே பல்ல காட்டிடுறான். தம்பி பல்லை பிடுங்கி பல்ல பிடுங்கி சீட்டு கிடைச்ச சந்தோஷத்துல அங்கே ஒரு இருக்கான், அவன் அங்கே இருக்கான். என்னது இதுல தெரியுதா?
ஆ, அதில் வந்து நல்லா இருக்கு. தெரியுதா உனக்கு?
நல்லா தெரியும்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு நல்லா இருந்தது. சரி,
ஈ சாப்பிட போறோம். ஈ
வீடியோ
சாப்பிடுங்கடா. சபைக்குள்ளாடா வாடா தம்பி. நாலு முதுகுகளும் தெரியலையே. நக்கீரன் பாத்தியாடா?
கரெக்டான வழி தான் போறோமா?
பாய்.
கண்டிப்பா.
வா, ரைட் லெஃப்ட் சைடு ஏறி போகணும். வா,
யார் ரைட் சைடில் ஏறி போனா என்ன?
இங்க வாக்கிங் பார்த்து
ஓ, வாக்கிங்கே இருக்கா? அப்போ வா. லா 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 லா. அப்படி சாயை குடிக்கிறதுக்கு நம்ம வந்த இடம் ஊட்டி. இன்னும்
கடைசி ஒரு ஒரு சாய கடை எங்க காணல.
சாய கடை தேடுவோம் போல நம்ம.
அதுதான்
சாய சாயே
அந்த பாட்டு பாடு பாய். சாலைக்குடி பாட்டு பாடு.
சாலக்குடி சந்தைக்கு போகுമ്പോൾ சந்தன சொப்புள்ள சிங்காரி பெண்ணினை கண்டேன் ഞാൻ.
சந்தைக்கு போகும்போல் சந்திரச்ச புள்ள மிங்காரி பெண்ணினை கண்டேன் நான்.
செம்பல்லி கருமீன் செம்மீனே பெண்ணிന്റെ
பையன் ஃபுல் பாட்டு தெரியும் கேட்டியா?
நீயுள்ள படைക്കുന്ന மீனானே.
சூப்பரா இருந்தால அதில் ஒரு பொண்ணு அழகா ஆ அவ கண்ணை பார்த்தேன்டா, மயங்கிட்டேன்.
யாரு பாடு அப்படியா? வாங்கிட்டீங்களா? இந்தா இந்த யாருக்கு மிட்டாய்?
ஏப்பா இப்போ உன்னை பார்த்தேன்டா செத்துட்டேன்.
சாரதா.
அது என்ன கொஞ்ச நேரத்தை நீ பாப்படா அத.
இல்லைங்க,
ஆஹா, குதிரை குதிரை எல்லாம் ஓட்டி முடிஞ்சவன்.
போட்டிங்ல க்ளோஸ் ஆயிருங்க, ஆறு மணிக்கு க்ளோஸ் ஆயிரும்.
நாங்கள் போட்டிங்கே வரல, நாங்கள்
சும்மா மத்தியானம்
சரி.
சும்மா டீ குடிக்க வந்தோம், அவ்வளோதான். அங்கே போ.
இந்த வீடு கொஞ்சம் மாடலா இருக்குல்ல, பழைய மாடல் மாதிரி இருக்காங்க.
பையா ஒரு
அது எப்படி
வா.
இதென்ன வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கா?
டைமிங் ஓடுதா?
ஆ ஓடுதுடே,
எனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை.
ஓடுங்கள நீ இல்லையா போங்க, ஆடுங்க, நல்லா தான் இருக்கு. பைத்தியங்க, சரி நம்மளும் எடுப்போம். இல்லை பக்கம் பக்கம் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர், ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க, நல்லா இருக்கு.
அதுவா
ஆ அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கேன் பாரு. போ போ போ, நீ இடத்துல போ போய்.
வாழ சாய குடிக்க வந்துட்டு ரெண்டு ஹார்ஸ் இருக்குது.
நீ காரணம் பிரச்சனை இருக்கு.
அங்க சாய கடை. அவள் பறந்து பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. தாடத்தாடி
யோ யோ ஹானி சிங்.
நடுவுல தானே இருக்கு.
பூ பூ பூங்க கீழே கீழே தூக்கி எறிஞ்சாப்ல.
பூ பூ ஒன்னா
நம்ம போசலாம் தான் வராது.
எழுதா கதையோ போனது நோண்டிட்டு ஆருயிரே
இது பார்த்திருக்கேன். அது பி பி
வந்து சாய குடிக்க நம்ம போட் ஹவுஸ்ல ஏத்தி கேட்டவா?
நண்பன் போட்டா சோறு.
நம்ம ஃபைனலா நம்மளோட டெஸ்டினேஷன்ல ஏத்திட்டோம். என்ன ராஜேஷ் வெறி பிடிச்சிட்டு வரும்ல.
உனக்கு என்ன ராஜேஷ், உனக்கு என்னடா சாய குடிக்க போறோம்.
உனக்கு என்னடா ராஜேஷ்?
எப்படியோ நம்ம ராஜேஷ் வந்து ஃபைனலா டீ குடிக்க வந்துட்டான்.
ஆமா வந்துட்டேன். பின்னாடி பாருண்ணா, பின்னாடி பாரு.
தொப்பி தலையா,
இங்க.
கடல் கடல்
நீ சாய குடிக்க வந்தா சாய குடுறா, வர போற பொண்ணை பார்க்கடா ராஜேஷ். நீ தான்டா தஸ்லின்னு. இது யூடியூப்ல வரும்போது நீ வந்து உங்க வீட்டில் மாட்டுவ இப்படி பொண்ணுங்களை சைட் அடிச்சு தெரிகிறது. அதுவும் ஊட்டிக்கு வந்து ஊட்டிக்கு வந்து சைட் அடிக்கிற பொண்ணுங்களை பார்க்காதடா தஸ்லின்னு. பொண்ணுங்க நம்ம லைஃப்குள்ளாடி வந்தாலே
தெரியாம அந்த பொண்ணை போட்டோ எடுத்துட்டு தேங்க்ஸ்ல போயா.
ஆமா
கியூட்டு பொண்ணு ஃபாலோ மீ ஃபாலோ மீ.
பார்க்குறான் பாரு, வெறி கொண்டு பார்க்குறான் பாரு.
ஒன் ஒரு பிரச்சனையும் இல்லைடா.
சரி கடல் கடல் கடல்ல
நம்ம தூது பால் பால் கேட்டது யாரில்? பால் பையன் பால் நீயால
கண்ணில் ஒரு சந்தோஷம் தெரியும் உங்களுக்கு, அது காரணம்
ம்
லே
உங்களுக்கு தெரியும்.
அப்படி நீ என்ன கண்டினியூ பண்ண.
பால் குழந்தைல இவன் பால் குடிக்காமல பால்.
அவன் நடிக்கான் நடிக்கான் பப்ளிக்ல
ஓ என்னாச்சு? சூடா?
சக்கரை கம்மியா இருக்கு.
சக்கரை கம்மியா?
கேட்காது.
அது என்ன கேக்கு?
ஏய், ஒரு அளவு குதிரை பாலா இருக்குமோ?
நல்ல நல்லதுதான் புரோட்டீன்.
குடி குடி புரோட்டீன்.
அப்போ அப்போ டே சக்கரை போடாம குடுற, அப்பதான் பாடி ஏறும்.
அது
சத்தியம் பண்ணி சக்கரை போடாம குடுற.
கடலை வேணுமா? கடலை வாங்குவோம்.
கட்டுனா எத்தனை கட்டணம் மறந்துட்டு?
கடலை இப்போ
ரெண்டு ரெண்டு கட்டன்
ரெண்டா?
கடலை டிராவலுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க.
கட்டனோட ஆள் வந்து நாங்கடா.
பரவாயில்ல.
அப்ப எனக்கு
என்ன மகா உனக்கு உனக்கு
அப்புறம் டைட்டாக வரும், டைட்டாக
ஆ
ஒன்றும் இல்லடா.
வரும், வயிற்று வந்து வராது.
அவன் மூணாட்டு சொல்லி ஓடிட்டு இருக்குல்ல.
ஆ
ஏய், கதிரை கடலை டிராவலுக்கு நல்லது இல்லைல்ல,
நல்லது.
ஆமா, வாந்தி வரும்.
வாந்தி வரும்.
ரெண்டு கோடி
ஞாபகம் இருக்கா?
நாங்கள் அனுபவப்பட்டிருக்கோம், அதனால தான் சொல்லி.
கட்டணம் கட்டன் ரெண்டு கோடி என்ன
டே பாடி பில்டரு போட்டாச்சுடா. ஏன் ப்ரோ எப்படி பண்ண?
போட்டாச்சுடா. பத்தா தள்ளு.
நோ பேட் வேர்ட்ஸ்டா.
என்ன என்ன சொல்லுவாங்க?
இந்தாடா இந்தா. நம்ம சாய குடிச்சு.
குதிரை பால் எப்படி நல்லா இருக்கா?
ஆமா,
ரிவ்யூ சொல்லு, ரிவ்யூ சொல்லு.
குதிரை எப்படி இருக்கு
ரிவ்யூ சொல்ல, குதிரை பால் எப்படி?
சூப்பரா சூப்பரா சூப்பரா. கன்னியாகுமரி
கன்னியாகுமரி இல்லையா? எப்படி கண்டுபிடிச்சாரு?
அவர் கரெக்டா கண்டுபிடிக்காரு நம்ம கன்னியாகுமரி தான்.
ஆ
ஊட்டியில கிடைக்காது. அது நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அவர்
ஆ, உண்மைதான்.
அது உண்மைதான்.
அண்ணன் கரெக்டாக கண்டுபிடிச்சாரு.
எங்க போனாலும் நம்மளை கண்டுபிடிக்கன்னு சொல்லி தனியாட்ட ஆள் இருக்கு, கரெக்டா பிடிச்சிருவான்.
நான் நான் பேசினேன்
ஏய், வேண்டாவா? ஒரு கட்டம் கூட, ஒண்ணு கூட.
ஒரு கட்டன் கூட வேணும்.
ஆமா,
அவ்வளோதான்.
வேண்டாம் வேண்டாம்.
சாக்லேட் நல்லா வேணாம். மூணு நூறா? தஸ்லி வீட்டுக்கு வாங்கிட்டு போ. நூறுரூவா பரவாயில்ல.
ஃபேக்ட்ரியில் போய் சாக்லேட் ஃபேக்ட்ரியில் போனோம்னா அதுக்கு இரநூறுவா கொடுக்கணும் ஒரு பாக்ஸ்.
இதில் இன்னொன்று கொடுத்துங்க. அதான் உனக்கு ஒன்று வேணும்.
யாருக்கு?
ஊருக்கா
அதில் வயல
ஓகே ஓகே.
நீ வீட்டுக்கு அப்புறம் இதெல்லாம் சாக்லேட்லாம் எடுத்துட்டு
பரவாயில்ல.
நைட்டு ரூம் தான்.
கவர்றதுலாம் கவர் யூஸ் பண்ணுவோம்.
ரூம்லையா இன்னைக்கு சாப்பாடு? சாக்லேட் சாப்பாடா? தின்னுல கடலை வாயை பார்ப்போம். டைனோசர் வாயா?
எனக்கு எனக்கு
இது கொரில்லா வாய்.
ஆ அவரு வை அங்கே நேபாளி வை.
ம் ம் எப்பட்றா சாய குடிச்சது?
எல்லாம் சேர்ந்து நல்ல அனுபவம்.
நல்ல அனுபவம்.
நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
சா
எனக்கு
ஒருத்தர் டீ குடிக்க
நீ நான் டீ குடிக்க வந்தேன். ஓகே, நீ நீ நான் மயிரை புடுங்க வந்த.
டீ
நீ என்ன மயிரை அந்த ரீல்ஸை காமிச்ச?
இயற்கை ரசிக்க
காலையில் ஒரு பைத்தியம் சொல்லிச்சு, இது மாதிரி தான் வர வழியில யானை நிற்கும், அவனுக்கு தலை நிற்கும். இப்போ மொத்தமாக வண்டி
கடைசியில் வண்டி நின்று
வண்டி நிக்கி யானையை பக்க கூட்டத்தோட நிற்கும்.
நின்றுட்டு இருக்கு. ஆ அதான்
நானும் ஃபோன் எடுத்து படத்த ஆரம்பிச்சேன். ஜோலி முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான், செஞ்சு விட்டாங்க போங்க.
அதான் வாழ்க்கைன்னு சொல்லி நான் கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தேன்.
அப்படி இல்லை, மொத்தமாக முடிச்சு விட்டான் இவன்.
ஆ
நானும் என்கிட்ட தான் அடிக்கணும்னு நினச்சேன்.
ஈவன் நீ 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 எப்படி இருந்த?
நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்.
நீ உரசிக்கிட்டு இருந்தடா.
எனக்கு எனக்கு சந்தோஷத்தை எல்லாம் கெடுத்து. ஆ
இன்னும் பத்து கிலோமீட்டர் தான்.
என்ன பத்து கிலோமீட்டர் தானா?
அவ்வளோ மேட்டுப்பாளையத்துக்கு.
இன்னும் மேட்டுப்பாளையத்து பத்து கிலோமீட்டர் அவ்வளோ இருக்காதுல்ல?
ஆமாம், எட்டு கிலோமீட்டர்.
இது
நம்ம பஸ்ஸு போக முடிஞ்சு போச்சு. அண்ணாங்காடாக்கு டாட்டா பஸ். ஏ மேட்டுமலை எப்படியா போகணும்? அப்படி ஒரு சாய குடிக்க போன கதை கார் லாஸ்ட்ல கார்ல நிற்கும்.
மத்தியானம் செவனேன்னு ரூம்ல படுத்து கிடந்துக்கலாம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, என் மூஞ்சி எம்ல தெரியல.
ரெண்டு மூணு வாட்டி வண்டி வர சொல்லுங்க, எல்லாம் வருவாங்க.
நான் போயிட்டு அங்கிட்டு சரி வண்டி கம்ப்ளைண்டா தான் இருக்கும்னு சொல்லிட்டு தான் ஒரு கெஸ்ட்ல வந்தேன்.
ஓகே, நம்ம நம்ம பிள்ளைங்களெல்லாம் காட்டும். ஏன் ப்ரோ உன் மூஞ்சி மட்டும் தெரியும் தெரியல? உன் பல்ல பார்த்து எல்லாரும் பயப்பட போறாங்களா? டாட்டா. இரநூறுவா.
அதே ஐம்பது ரூபா தானா?
ஆமா, இல்ல அவன் தானே எடுத்தான். நம்ம
என்ன ஒரு ட்ரிப்பு
இதெல்லாம்
இதெல்லாம் ட்ரிப்பு.
அப்படி ஒரு ட்ரிப்பு. லாஸ்ட்ல இப்படிதான் நம்ம போகணும்னு நம்ம தலையெழுத்து.
வேற வழியா என்ன போய்
பாட்டு இதுதான் பைசா.
மொத்தம் இருக்குமா? எட்டு போட்டா.
முப்பது அறுபது.
எப்படி தஸ்லின் என்ன செய்யுங்க? காரில் நல்லா ஜம்முன்னு இருக்க இருந்து போயிடலான்னு பார்க்குறியா?
கேட்போம் கேட்போம் கேட்போம். அந்த வழி தான் போறாராம்.
சரி, கொஞ்சம் டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி தருவாருன்னா கேளு.
பத்து லிட்டர் போடணே.
ஓகே தலை பாய் போட்டு பாப்பி வாய பைக்கு இல்லை போகல ஓடல. நீ அதை கையில் வச்சா சாந்தே போயிடும். சரி, பைக் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோமே.